Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. State Bank of இந்தியாவினுடைய Amrit vrishti scheme பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணமோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து வாங்க விரும்பணும் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இது ஒரு safe and secure investment scheme. உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்வேறு விதமான கால அளவில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. குறைந்தபட்சம் ஏழு நாள்லேருந்து அதிகபட்சமாக பத்து வருடம் வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய எந்த ஒரு பிரான்ச்லையும் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்து அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு இன்டர்நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த வசதியை பயன்படுத்தி இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஆன்லைனில் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக ஆயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமான அமௌண்ட்டாக நோ லிமிட். உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டை சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ இந்த ஸ்கீமுக்கான நாமினியை நீங்கள் நியமிச்சிக்கலாம். அடுத்து ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ ஒரு பிரான்ச்சில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு பிரான்ச்சுக்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்கம் டேக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா டிடிஎஸ் இந்த ஸ்கீமில் அப்ளிகேபிள் ஆகும். ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி ஃபிஃப்டீன் ஹெச்சை நீங்கள் சப்மிட் பண்ணி எக்ஸாம்ஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஸ்கீமில் லோன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. லோன் அமௌண்ட் எவ்வளவுங்கிறது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இனிஷியலாக டெபாசிட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அடுத்து என்னென்ன கால அளவில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்கங்கிறத பார்க்கலாம். ஒரு வருடத்திற்கான ஃபிக்ஸ்ட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு ஃபைவ் பாயிண்ட் நைன் ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இரண்டு வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜெனரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. மூன்று வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜெனரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க.
ஐந்து வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. பத்து வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு செவன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்ரித் விருஷ்டிங்கிற பெயரில் நானூற்றி நாற்பத்தி நான்கு நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டையும் பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நானூற்றி நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஜென்ரல் பப்ளிக்கு six point six zero percent interest rate வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசன், அதாவது அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன் ஜீரோ பர்சன்ட்டும், சூப்பர் சீனியர் சிட்டிசன் எண்பது வயதுக்கும் அதிகமான நபர்களுக்கு செவன் பாயிண்ட் டூ ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ ஒரு குறுகிய கால அளவில் அதிகமான லாபத்தை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அம்ரித் விருஷ்டி ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். அடுத்து இந்த ஸ்கீமில் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டனாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி அம்ரித் விருஷ்டி ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு six point six zero percent interest rate வழங்குறாங்க. ஸோ நானூற்றி நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point one zero percent வழங்குறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஐந்து லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஐந்து லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம்.
பத்து லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக எண்பத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பத்து லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பத்து லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு குறுகிய கால அளவில் இன்வெஸ்ட் பண்ணி அதிகமான லாபத்தை பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த அம்ரித் விருஷ்டி ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.